அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். இந்த ஹம்மிங்கை கேட்டவுடன் எல்ஆர் ஈஸ்வரி குரலில் உங்கள் மனதில் ஒரு துள்ளல் ஏற்படுகிறது அல்லவா? ராஜப்பா அவர்கள் பாடிய பாடலைத்தான் இன்று நாம் விமர்சனத்துக்கு எடுத்துக்கொள்ளப் போகிறோம். அவர் பெரிய பாடகர் மட்டுமல்ல, கற்பனை திறனும் எழுத்து வன்மையும் இலக்கிய அறிவும் ஆர்வமும் இருப்பதால் அவர் எந்த பாடலை பாடினாலும் அதில் ஒன்றி போய் அதற்கு ஜீவன் சேர்த்து தனித்துவமான குரலில் ஒரு சுவையை சேர்த்து விடுகிறார். அவர் தேர்வு செய்து பாடும் பாடல்கள் யாவும் முத்தான பாடல்கள். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்று அவர் பாடும்போது நம் காதுகளில் பாட்டெல்லாம் ராஜப்பா பாடுவது போல் ஆகுமா என்று தானே கேட்கிறது. ராஜப்பா அவர்கள் பாடிய இந்த பாடல் பல குழுக்களில் பதிவாகி இருக்கிறது. அதில் சிலர் அளித்துள்ள பின்னூட்டங்கள் மிகவும் சிறப்பாக இருப்பதால் அவைகளை கோர்த்தே இன்று ராஜப்பாவுக்கு புகழ் மாலை சூட்டிவிடலாம் என்று இந்த காணொளியை தயாரித்திருக்கிறேன். எத்தனை பேர் வைத்து எத்தனை வகையில் சொன்னாலும் எந்த முறையில் சுவைத்தாலும் தேன் என்பது தேன் தானே. எனவே இந்த பின்னூட்டங்களை இங்கே பகிர்வு செய்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாடலின் அறிமுகமாக ராஜப்பா அவர்கள் கூறுவது, அமரர் சரோஜா தேவி அவர்கள் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்பது போல் இறந்தும் இறவாமல் இருக்க தனது இரண்டு கண்களையும் தானமாக கொடுத்து சென்றிருக்கிறார் என்ற செய்தி. இதனால் இரண்டு சிறுமிகள் பயனடைகிற இருக்கின்றார்கள், பார்வை பெறப் போகிறார்கள். அவரது சிறப்புமிக்க செயலை நினைவு போற்றும் வகையில் இந்த இசை அஞ்சலியாக கவிஞர் கண்ணதாசன் கைவண்ணத்தில் உருவான கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடலை பாடுவதாக திரு ராஜப்பா அவர்கள் அளித்துள்ள முகவுரை இருக்கிறதே, மிகவும் அற்புதம். இப்போது பாடலுக்கு கேட்போம் போவோம்.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
இந்த பாடலுக்கு திரு தாமி மாலிக் அவர்கள் அழு அளித்துள்ள வாழ்த்துறையில் மிகவும் உருக்கமாக பாடி மனங்களை நெகிழ்ச்சியடைய செய்து அந்த திரைப்பட காட்சியை நம் மனக்கண்ணில் காணச் செய்தமையை பாராட்டி பேச கோடி வார்த்தைகள் போதாது என்கிறார். குரலில் பாசத்தின் ஈரத்தை இழையோடியதை தன்னால் உணர முடிந்தது என்கிறார். ராஜப்பா அவர்களின் பாடல் திரையிசை உலகில் எப்போதோ உலா வந்திருக்க வேண்டும் எனவும் காலம் வரும் என்றும் தங்கள் அவருடைய குரல் ஒளிரும் என்றும் நாங்கள் காத்திருக்கிறோம் என்றும் நெகிழ்ந்து போகிறார். என்ன அற்புதமான பின்னூட்டம் பாருங்கள்.
கன்னித்தமிழ் கண்டதொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா.
அடுத்து வரும் பாடலுக்கு அற்புதமான வெண்பா அளித்திருக்கிறார் சுதந்திர கவி சங்கம சுமிசு அவர்கள். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமோ வென்ற சொல்வல்ல பாடலால் சொக்க வைத்து நல்ல இசை தந்த நம் தம் ராசப்பா தம்மை நசையோடு வாழ்த்துகிறேன் நான் என்கிறார். அடுத்து திரு ஸ்ரீதரன் சுந்தரராஜன் அவர்கள் கூடும்போது, உங்கள் குரலில் டி எம் எஸ் அல்வர் அவர்களை கண்டேன், இனிமையாகவும் அதே சமயம் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் பாடியிருக்கிறீர்கள், வாழ்த்து சொல்ல வார்த்தைகளை தேடுகிறேன் என்று உணர்ச்சி வசப்படுகிறார். இவருக்கு பின் வந்த திரு சி சீனிவாசன், அதாவது சீனு பத்மா சீனிவாசன் அவர்கள் கவிதை நடையில் அசத்தும் வாழ்த்துறையில் கன்னித் தமிழ் தந்த திருவாசகத்தை ஒரு வாசகமாக காட்டி கம்பனின் நாயகியை தாயாக்கி, காளிதாசன் சகுந்தலையை சேயாக்கி, அம்பிகாபதியின் அமராவதியை மங்கையாக்கி எங்களுக்கெல்லாம் சங்கம சரணாகதி தத்துவத்தினை கூறும் பாடலினை உம் முத்தான குரலில் கெத்தாக பாடியதாக பதிவு செய்கிறார். என்ன அற்புதமான பின்னூட்டம் பாருங்கள்.
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாபதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீ ஏகதி என்றும் நீ ஏகதி.
அடுத்து வருவது ஆன்மீக செம்மல் தேவராஜ் அவர்கள் அளித்த பின்னூட்டத்தில் திருமதி சரோஜாதேவியின் கண்களும் பேசும் அன்பேவா படத்தில் லவ் பேர்ட்ஸ் பாடலிலும் ராஜாவின் பார்வை பட பாடலிலும் அத்தகைய கண்கள் அவர் இறக்கும் போதும் அவை பேசும் வகைக்கு தானம் செய்த செயல் பாராட்டுக்குரியது. அவர்கள் நடித்த மற்றொரு படப்பாடல் கண்ணெதிரே தோன்றினால் என் மனதில் ரீங்காடுகிறது என்று அப்படியே தன்னுடைய படக்காட்சிகளை நம் மனதில் ஓடச் செய்கிறார். இதுவும் ஒரு சிறந்த பின்னூட்டம்.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா? சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா?
பாடலின் இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம். இந்த பின்னூட்டத்தை திரு வி பாலு, அதாவது இன்னொரு புலனத்தில் துணை ஆட்சியர் ஓய்வு அவர்கள் அளித்துள்ள நெடிய பின்னூட்டத்தில் ராகத்தால் ஆளும் ராகவேந்தர் என்று ராஜப்பா அவர்களுக்கு பட்டம் சூட்டி அழகு பார்க்கிறார். தங்கள் குரல் நாளுக்கு நாள் மெருகேறினாலும் இளமை குன்றாது இதயத்தை வருடுவதே இரும்பூது எய்வதாகும் என்று சொல்கிறார். தங்கள் குரலின் இனிமை தேனோடு கலந்த தெள்ளமுதம் கோல நிலவோடு சேர்ந்த குளிர்தென்றல் என்று சொல்லிவிட்டு பாடலை கேட்டுதான் பஞ்சாமிர்தம் உண்ட களிப்பில் திளைக்கிறேன் என்று சொல்கிறார். காதல், இலக்கிய நயம், பக்தி எல்லாமே சேர்ந்த ஒரு கலவைதான் இந்த பாடல். கல் சொல் என்று எதுகை மோனையாக வரும் இந்த பாடலில் ஒரு அடி வரும். கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். இது மாணிக்க வாசகர் மனமுருகி இறைவனுக்காக பக்தி பாடல் பாடினார். காதலியின் வார்த்தைகளை கொண்டு போய் திருவாசகத்தோடு கலக்கின்றார் கண்ணதாசன். பக்தியையும் காதலையும் கலக்கும் ஒரு கல கலவைக்காரன் தான் இந்த கவிஞன் என்று சொல்லிவிட்டு, உன்னென்று சொல்வதன் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா மின்னல் இடையல்லவா என்ற இந்த பாடல் வரிகள் தனக்கு இறைவன் இருக்கின்றானா இல்லையா என்ற கேள்விக்கு பெரிய பெரிய தத்துவங்களை தேட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்த்துவதாகவும், கடவுள் உண்டு என்று பெண்களின் கண்களும் பெண்களின் இடையும் சொல்லித்தரும் என்று இந்த பாடலின் நயங்களை விவரிக்கிறார். கலைஞர்களுக்கு கிடைக்கும் பாராட்டுகள் மட்டுமே விருது, மகுடம், பட்டம், பதக்கம் எல்லாம். ஏனென்றால் பாடுவது என்பது ஒரு சுகமான பிரசவம். கடும் கவனம், ஆர்வம் இருந்தால்தான் தவம் போல் அது ஒரு பாடலை வரமாக பெற வை பெற முடியும். குறிப்பாக இசை பற்றிய பாடம் எதுவும் படிக்காமல் சுய பயிற்சி மூலம் முழு கவனத்தையும் செலுத்தி பாடலை உருவாக்கி நமக்கு இசை விருந்து படைக்கும் ராஜப்பா அவர்களுக்கு நம்மால் முடிந்தது பாராட்டு மட்டுமே. அது நம்முடைய கடமை. ஏன் ஒரு விதத்தில் ஒரு நன்றி உணர்வு என்று கூட சொல்லலாம். என்ன நண்பர்களே, இதே போன்ற அருமையான இன்னொரு பாடலுடன் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நட்புடன் நாகராஜன்.